ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும் வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும் அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும் நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தொடக்க நூல் மூன்று ஒன்பது. ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். வாழ்வதற்காய் சம்பாதித்த காலம் போய் சம்பாதிப்பதற்காகவே வாழுகின்ற காலம் இது. பதவிகளில் பட்டங்களில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் பலர் தன்னை தொலைத்து விட்டார்கள். கடவுள் ஆதாமை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டது போல் நம்மை பார்த்து கேட்டால் என்ன சொல்வோம்? கீழ்ப்படியாமல் போனது தவறுதானே, பாவமா என்பது நியாயமான கேள்விதான். யாருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள் என்பது சிந்திக்க வேண்டியது. இதுதானே, இவ்வளவுதானே, இதுவெல்லாம் தவறா, பாவமா என்று பாவத்தை சரி கட்டுவதால் நாமும் கடவுளை பார்க்க முடியாமல் ஒளிந்து கொண்டிருக்கிறோம். சிலர் அலைபேசி இணையதளத்தின் கவர்ச்சிகளில் மயங்கி தொலைந்து விட்டனர். வேறு சிலர் குடும்ப கவலைகளில் தொலைந்து விட்டனர். இன்னும் சிலர் சேவைகளை வேலையாக்கி கடவுளின் பிள்ளைகள் என்பதை மறந்து உலகத்தின் வேலைக்காரி வேலைக்காரனாய் தன்னை தொலைத்து விட்டனர். கடவுள் கேட்கிறார், மனிதா, நீ எங்கே இருக்கின்றாய்?
நாமஜெபம். இயேசுவே, நான் எப்பொழுதும் உம்முடையவளாய் உம்முடன் இருக்க வரம் தாரும். இயேசுவே, நான் எப்பொழுதும் உம்முடையவனாய் உம்முடன் இருக்க வரம் தாரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால், அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும்.
நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
இயேசுவே நீர் மட்டும் என் வாழ்வு என்று நான் நம்பி வந்தேன். எத்தனை துயரங்கள் சந்தித்தாலும் கர்த்தனே நீரென்னரண்.
இயேசுவே நீர் மட்டும் என் வாழ்வு என்று நான் நம்பி வந்தேன். எத்தனை துயரங்கள் சந்தித்தாலும் கர்த்தனே நீர் என் அரண்.
காலங்கள் மாறும், சோகங்கள் மாறும், நம்பியே நான் வாழுவேன். காலங்கள் மாறும், சோகங்கள் மாறும், நம்பியே நான் வாழுவேன். இயேசுவே நீர் மட்டும் என் வாழ்வு என்று நான் நம்பி வந்தேன். எத்தனை துயரங்கள் சந்தித்தாலும் கர்த்தனே நீர் என்னரண். மானிட வாழ்வு பூவை போல மாலை வரும் வாடி போகும். துன்பத் துயரங்கள் புகையை போல காற்று வரும் பறந்து போகும். மானிட வாழ்வு பூவை போல மாலை வரும் வாடி போகும். துன்பத் துயரங்கள் புகையை போல காற்று வரும் பறந்து போகும். உந்தன் சொல்லே நிலையானது, உந்தன் வழியே நிறைவானது. உந்தன் சொல்லே நிலையானது, உந்தன் வழியே நிறைவானது. இயேசுவே நீர் மட்டும் என் வாழ்வு என்று நான் நம்பி வந்தேன். எத்தனை துயரங்கள் சந்தித்தாலும் கர்த்தனே நீர் என்னரண். தான் தோன்றித்தனமாக வாழ்ந்தேன் என்றால் நான் காணாவிதமாக தாழ்ந்தே போவேன். செல்வமும் செல்வாக்கும் சிதைந்து போகும், வலிமையும் வன்மையும் சுண்டிப் போகும். தான் தோன்றித்தனமாக வாழ்ந்தேன் என்றால் நான் காணாவிதமாக தாழ்ந்தே போவேன். செல்வமும் செல்வாக்கும் சிதைந்து போகும், வலிமையும் வன்மையும் சுண்டிப் போகும். உந்தன் சொல்லே நிலையானது, உந்தன் வழியே நிறைவானது. உந்தன் சொல்லே நிலையானது, உந்தன் வழியே நிறைவானது. இயேசுவே நீர் மட்டும் என் வாழ்வு என்று நான் நம்பி வந்தேன். எத்தனை துயரங்கள் சந்தித்தாலும் கர்த்தனே நீர் என் அரண். ஆன்மாவின் உணவாக நீர் மட்டுமே, வான்வீட்டின் விருந்தாக இறங்கி வந்தீர். தளர்ந்த என் உள்ளத்தில் ஆற்றலோடு இறங்கி வந்தென்னை நீர் உயர்த்திடுவீர். ஆன்மாவின் உணவாக நீர் மட்டுமே, வான்வீட்டின் விருந்தாக இறங்கி வந்தீர். தளர்ந்த என் உள்ளத்தில் ஆற்றலோடு இறங்கி வந்தென்னை நீர் உயர்த்திடுவீர்.
உந்தன் சொல்லே நிலையானது, உந்தன் வழியே நிறைவானது. உந்தன் சொல்லே நிலையானது, உந்தன் வழியே நிறைவானது. இயேசுவே நீர் மட்டும் என் வாழ்வு என்று நான் நம்பி வந்தேன். எத்தனை துயரங்கள் சந்தித்தாலும் கர்த்தனே நீரென்னரன்.
இயேசுவே நீர் மட்டும் என் வாழ்வு என்று நான் நம்பி வந்தேன். எத்தனை துயரங்கள் சந்தித்தாலும் கர்த்தனே நீர் என்ன
காலங்கள் மாறும், சோகங்கள் மாறும், நம்பியே நான் வாழுவேன். காலங்கள் மாறும், சோகங்கள் மாறும், நம்பியே நான் வாழுவேன். இயேசுவே நீர் மட்டும் என் வாழ்வு என்று நான் நம்பி வந்தேன். எத்தனை துயரங்கள் சந்தித்தாலும் கர்த்தனே நீரென்னரன்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.